அனைவருக்கும் வணக்கம். மக்கள் சேவை, மகேசன் சேவை, குரு சேவை, அதாவது ஈஸ்வரன் சேவை, மக்கள் சேவை, குரு சேவை, இம்மூன்றில் சிறந்தது எது? எதை ஒருவன் சாதகன் கைப்பற்றி நடக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சேவைனா என்ன? சேவை அப்படின்னாலே நான் சேவகன் அப்படின்னு அர்த்தம். சேவகன் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? நான் சிறியவன் மேல், அதாவது இன்னொருத்தரை பெருசா பார்த்து அவருக்கு நான் பணிவிடை செய்கின்றேன். சேவகன் அப்படின்றதுக்கு அர்த்தமே என்னன்னா, நான் சிறியோன், மற்றவர்களை பெரியோராக பார்த்து அவருக்கு நான் பணிவிடை செய்வது. எதுக்காக இந்த சேவையை வலியுறுத்தி சொல்லப்படுகிறது? அகங்காரத்தை சிதைப்பதற்காக. அப்ப நீ எந்த சேவையை பண்ணாலும் அகங்காரம் அழியத்தான் போகுது. அதனால நீ குரு சேவை பண்ணு, ஈஸ்வரன் சேவை பண்ணு, மக்கள் சேவை பண்ணு என்று வலியுறுத்தி சொல்லப்பட்டது. மக்கள் சேவைக்கு இன்னொரு பேர் வந்து கர்ம யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எந்த மாதிரி நீ அதை பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ தேர்ஃபோர் இந்த மூன்று சேவைகளுமே நம் அகங்காரத்தை அழிப்பதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு தெரிந்துவிட்டது. அட எதையா ரொம்ப உன்னதமானது, எதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து சார் சொன்ன ஆன்சர் கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருந்தது. அவர் சிம்பிளா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸா தான் உங்களுடைய அந்த சேவையை அரங்கேற்ற முடியும் என்கிறார். குரு சேவை மகத்தானது என்று நீங்கள் வாதிடுகிறீர்கள், ஒப்புக்கொள்கிறேன் ஐயா, மகத்தானதுதான். ஆனால் அதை ஃபாலோ செய்யக்கூடிய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது ஒண்ணு வேணும்ல. எல்லாராலையும் குரு சேவையை ஸ்ட்ரெயிட்டாவே போக முடியாது. ஏன்னா குரு சேவை செய்யணும்னா அகங்காரம் எல்லளவும் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா குரு சேவையில முக்கியமானது அவருக்கு பணிவிடை செய்வது மட்டுமல்ல, அவர் சொல்லுவதை சிறமேற்கொண்டு அதை ஃபாலோ செய்யணும். ஏன்னா குரு வந்து ஞானத்தை உபதேசிப்பார். அப்ப ஞானத்தை நீ ஃபாலோ பண்ணி நீ ஞானி ஆகக்கூடிய ஒரு சக்தி உடையவனாக நீ இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல வந்துருது. ரெண்டாவது, குருவே சொல்லுவாரு, நீ உலக மக்கள் எல்லாருக்கும் சேவை செய்யு அப்படின்னுட்டு. அப்ப குரு சேவைக்குள் மக்கள் சேவை அடங்கி விடுகிறது. குரு சேவைக்குள் உன்னை ஈஸ்வரனாகவே மாற்றிவிடும் வல்லமை இருக்கின்றது. அந்த பிரம்மமாகவே உன்னை மாற்றிவிடக்கூடிய சக்தி இருக்கின்றது. ஆதலால் குரு சேவை சிறந்தது. சரியா ஒத்துக்கிறேன். ஆனா நடைமுறைக்கு சாத்தியமானு கொஞ்சம் யோசி. நானே உச்சக்கட்ட அகங்காரத்துல இருக்கேன். நான் வந்து குருவுக்கு பூரண சரணாகதி செய்யற அளவுக்கு எனக்கு வந்து தகுதி வரணும்ல. வந்தா நீ சொல்றது கிரேட்டு தான். அப்போ அச ஆன்மீக சாதகனா இருக்கின்ற நான் சேவை செய்ய வேண்டும். செஞ்சாதான் முன்னேற முடியும், அதுவும் புரிஞ்சிருச்சு. அதனால எடுத்த எடுப்புல ரொம்ப ஈஸியஸ்ட் ப்ராசஸ் அப்படின்னு சொன்னா மக்கள் சேவை தான். அஃப்கோர்ஸ் அதுல கொஞ்சம் ஈகோ வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இருக்கட்டும். ஆனா நம்ம பியூர் இன்டென்ஷனோட ஈகோ இல்லாம மக்கள் சேவைக்கு தயாராகும் போது, கர்ம யோகத்திற்கு தயாராகும் போது, அந்த கர்ம யோகம் நமக்கு சித்த சுத்தியை கொடுக்கிறது. அப்படின்னா அகங்காரத்தை மெதுமெதுவாக அது கரைக்க உதவுகிறது. விருப்பு வெறுப்பிலிருந்து கொஞ்சம் விடுபட உதவுகின்றது. இந்த விருப்பும் வெறுப்பும் ஈகோவும் கொஞ்சமாவது இல்லாம போனாதானங்க குரு கிட்ட சரணாகதி எல்லாம் வரும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க குரு கிட்ட சரணாகதி பண்ணுங்க அப்படின்னு ஈஸியா பேசிட முடியும்பா, பட் நடக்கணும்ல என்ற அடிப்படையில் பார்க்கும்போது அனைத்து சேவைகளும் நம் அகங்காரத்தை அளிக்க உதவுகிறது என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை என்ற போதிலும், எதை செய்ய வேண்டும் என்ற கேள்வி கேட்பீர்களே ஆனால், குரு சேவைக்கு உங்களால் முடியும் என்றால் அது உன்னதமானதான். ஆனால் முடியாத பட்சத்தில் மக்கள் சேவை மிகவும் எளிதானது. கர்மயோகத்தை முதலில் கடைபிடித்து ஓரளவுக்கு நமக்கு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் ஈகோவை டெஸ்ட்ராய் பண்ணிட்டா அதுக்கு அப்புறம்தான் குரு சேவை என்பது சாத்தியப்படுகிறது. குரு சேவை என்பது குருவுக்கு பணிவிடை செய்வது மட்டுமல்ல, குரு பந்துக்களுக்கு பணிவிடை செய்வது மட்டுமல்ல, குருவின் ஒவ்வொரு வார்த்தையையும் அவன் வேதமாக எடுத்துக்கொண்டு அவன் வாழ்க்கையிலே கடைபிடிப்பதுதான் உண்மையான குரு சேவை என்ற அடிப்படையில் பார்க்கும்போது அது ஒன்றே போதும். அதை விட உயர்வானது உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது என்பதை நான் ஒப்புக்கொண்டாலும், அதற்கு தகுதியற்றவர்கள் முதலில் மக்கள் சேவையைத்தான் செல்ல வேண்டும். குரு சேவைக்கு சென்று விட்டால் குருவே ஈஸ்வரனாகவும் இருக்கின்றார். ஆதலால் குரு சேவை செய்தால் அது ஈஸ்வர சேவையாகவும் மாறிவிடுகின்றது என்ற அடிப்படையில் பார்க்கும்போது ஈஸ்வர சேவை அப்படிங்கிறது நாம் ஈஸ்வரனாகவே ஆகிவிடும் தன்மையை கொடுக்கக்கூடிய குரு சேவை ஈஸ்வர சேவையை விட உயர்ந்ததாக நான் காண்கின்றேன். மக்கள் சேவையை விட எல்லாவற்றையும் விட குரு சேவை உயர்ந்ததாக நான் கண்டாலும் கூட அதற்கு மிக பெரும் தகுதி தேவைப்படுவதால் அந்த தகுதியை கொடுக்கக்கூடிய கர்ம யோகம் என்ற மக்கள் சேவை மிகவும் மகத்தானதாகத்தான் எனக்கு தெரிகிறது. சோ அவரவர்களின் தகுதியின் அடிப்படையில் நீங்கள் நீங்கள் மக்கள் சேவை செய்து குரு சேவை செய்வீர்களோ, அல்லது எனக்கு அகங்காரமே இல்லை டைரக்டா சரணாவேன் அப்படிங்கிற தில் இருந்தா நீங்க டைரக்டா குரு சேவை செய்வது முன்னேறுவீர்களோ, அது உங்கள் கையில் இருக்கின்றது என்பதே எனது பதில்.